Hi friends, welcome to trend ups. நமக்கு அப்புறம் தனுஷனோட ராயன் திரைப்படத்தோட புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 24 வரைக்கும் எவ்வளோ புக்கிங் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டிக்கெட்ஸ் வந்து புக்கிங் ஆயிருக்கு பிஎம்எஸ்ல வந்து அப்படி ரிப்போர்ட் ஆயிருக்கு. பிஎம்எஸ்னா புக் my show. So டே ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 டிக்கெட்ஸ் மேலே சோல்ட் அவுட் ஆச்சு. டே டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 40,000 மேலே சோல்ட் அவுட் ஆச்சு. டே த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே தாண்டி போச்சு. இப்போ டே ஃபோரில் நேற்றும் மட்டும் பார்த்தீங்கன்னா தனுஷனோட திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 63,000க்கு மேலே வந்து தாண்டி வந்து டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் தனுஷனோட ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டிக்கெட்ஸ் புக்கிங்காக இருக்குது புக் my ஷோவில் மட்டுமே. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் மாதிரி சொல்லலாம். ஒரு படம் வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்தோட புக்கிங் வந்து டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது சொல்லலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திருவிழா வந்து ஆரம்பமாகுது. ஸோ எல்லா தனுஷ் ஃபேன்ஸும் டிக்கெட்லாம் புக் பண்ணி தயாராக இருங்க. நாளைக்கு ராயன் திருவிழா தனுஷனோட திரைப்படம் வருது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க தனுஷனோட ராயன் திரைப்படத்தை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு வந்து அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.